தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
இதுதான் சார் நான் ரெடி பண்ண ப்ராஜெக்ட். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ம் ம் ரெடி பண்ணிட்டாலும்.
பரவாயில்ல மனோஜ், நீங்கள் செக் பண்ணிட்டீங்களே அதுவே போதும்.
இல்லை சார், அது வந்து எதுக்கும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துருங்களேன்.
அதான் ரக்ஷன் இவ்வளோ தூரம் சொல்கிறானே மனோஜ், அப்புறம் என்ன, எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கோ, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இது இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இதை வச்சு உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ம் ம் அவன் உங்களை எதில் இழுத்து விட்டு போக போகிறானோ அது கூட தெரியாமல் ரெண்டும் அவங்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்குதுங்க. நமக்கு என்ன, என்ன வேணாலும் பண்ணட்டும். நம்ம ஏதாவது சொன்னால் அந்த ரக்ஷன் என்ன கேட்கவா போகிறான்? ஆ அப்புறம் சார் ரஞ்சித் சார்கிட்டையும் ஒரு தடவை கேட்டுக்கலாமே.
என்ன மனோஜ் பேசுகிற? அதெல்லாம் வேறு யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுக்கு இல்லை மது, இத்தனை நாள் ரஞ்சித் சார் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாரு. அதான் அவரை ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமேன்னு தான் கேட்டேன்.
அதான் மது இவ்வளோ தூரம் சொல்கிறாளே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இவ்வளோ நாள் பார்த்ததை விட ராதா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்காளே.
என்னாச்சு மனோஜ்?
ஆ ஒன்றும் இல்லை மது.
இங்கே பாருங்க மனோஜ், ரஞ்சித் என்னென்ன வேலை பார்த்துட்டு இருந்தானோ அதை பூரா நீங்கள் தான் இனிமேல் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, ஆஃபீஸில் என்னென்ன நடக்குதோ இனிமேல் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. நான் வேறு யாரையும் நம்பியெல்லாம் விட முடியாது. புரியுதா உங்களுக்கு? மற்றவங்க வர்றதா இருந்தால் வரட்டும், இல்லைன்னா இருக்கட்டும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுகிறாரு?
நான் அவங்கள எந்த வேலையும் கட்டாயப்படுத்தியெல்லாம் செய்ய சொல்லலை. அவங்க பார்க்குறதுல எனக்கு விருப்பமும் இல்லை.
மாமா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ரஞ்சித்தை நீங்கள் ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க.
என்னாச்சு இவளுக்கு திடீர்னு இப்படி பேசுறா? உடனே மனசு மாறிட்டாளா என்ன? ராதா, ராதாவா எனக்கு சப்போர்ட் பண்றது? என்னால் நம்பவே முடியல.
என்ன இருந்தாலும் அவர் உங்களுக்கு அண்ணன்றதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை மாமா, அவர் என்னோட ஹஸ்பண்ட், அதை மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் வேணால் அமைதியாக இருக்கலாம், ஆனால் என்னால் இருக்க முடியாது.
ராதா, நீயா இப்படி பேசுகிற?
ஆமாம், வேறு என்ன பேச சொல்கிறீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க. அவர் தப்பு பண்ணார் தான், இல்லைன்னல. அதுக்கு கோவப்பட வேண்டியது நான். உங்கள் எல்லாருக்கும் என்னாச்சு? ஏன் அவர்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க? இவளா இப்படி பேசுகிறது? இத்தனை நாள் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. மனசு மாறிட்டாளா என்ன? ப்ளீஸ் மாமா, தயவு செஞ்சு இந்த மாதிரியெல்லாம் அவரை இன்சல்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பேசுகிறத என்னாலேயே தாங்க முடியலை.
இத்தனைக்கும் அவர் உங்களோட அண்ணன். நம்ம தம்பியே இப்படி நம்மளை பேசுகிறாருன்னு அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதை கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. மனோஜை நம்ப வச்சு ஏமாற்றிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறது ரஞ்சித், மனோஜ் இல்லை. நீங்கள் எல்லா பொறுப்பையும் மனோஜ்கிட்டே ஒப்படைங்க. நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் எல்லார் முன்னாடியும் வச்சு ரஞ்சித்தை இன்சல்ட் பண்ணாதீங்க. அதை என்னால் பார்க்க முடியாது.
ஓகே ஓகே, நீ தான் இப்படி பேசுகிறதான்னு என்னால் நம்பவே முடியல ராதா.
இந்த ராதாவுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? ஏன் இவ இப்படிலாம் பேசுறா? நம்ப வச்சு ஏமாத்தி கழுத்துல தாலியை கட்டிட்டான். அவன் மேல கோவமா இருப்பான்னு பார்த்தா இப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரா. என் பொண்டாட்டி எனக்கு சப்போர்ட் பண்றாளா? ராதாவா இது? சத்தியமா என்னால நம்ப முடியலப்பா. என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னு இப்ப தெரியுது.
ரஞ்சித்தை இனிமே இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டேன், போதுமா? அதுவும் அவனுக்காக இல்லை, உனக்காக. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம் மனோஜ் தான் பார்ப்பான். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ராதா, நீ ரொம்ப மாறிட்ட. நீ தான் பேசுனதான்னு என்னால் நம்பவே முடியலன்னா பார்த்துக்கோயேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், ரஞ்சித்தை நம்பி ஏமாந்துடாத. உன்னோட கல்யாணத்தில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கே தெரியும். எதுவாக இருந்தாலும் யோசித்து முடிவு பண்ணு.
ராதா, நீயா பேசுனது என்னால் நம்ப முடியல. இவன் மேல நீ கோவமா இருப்பேன்னு தான் நான் நினைச்சேன். இப்போவும் என்னால் உன்னை மறக்க முடியல ராதா. ஆனால் நீ ரஞ்சித்துக்கு சப்போர்ட் பண்ணுறதை என்னால் ஏற்றுக்க முடியாது. எனக்காக நீ கண்டிப்பாக திரும்பி வருவேன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நீ பேசுனதை வச்சு அது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் ராதா. உன் மனசை இவன் மாற்றிட்டான்ல. பரவாயில்ல ராதா, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
மனோஜ் ப்ளீஸ் வேண்டாம். இதுக்கு மேலே எதையும் பேசி என்னை கஷ்டப்படுத்தாத. என்ன இருந்தாலும் ரஞ்சித் என்னோட ஹஸ்பண்ட்.
எனக்கு புரியுது ராதா நீ என்ன சொல்ல வரேன்னு. பரவாயில்ல, இருக்கட்டும், நான் போயிட்டு வரேன். ராதா, நீயா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுன? என்னால் நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராதா. இவ்வளோ சீக்கிரத்தில் உன் மனசு மாறும்னு நான் நினச்சி பார்க்கல.
போதும் ரஞ்சித், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன பண்ணி தொலைக்க சொல்கிற? என் கழுத்தில் தாலியை கட்டிட்டியே, அதான் எல்லார் முன்னாடி விட்டு கொடுத்துடக்கூடாதேன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணேன். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை, புரியுதா?
ராதா,
என்னால் உன்னை எப்போவுமே மன்னிக்க முடியாது. எப்போவுமே உன்னை ஏற்றுக்கவும் மாட்டேன். அதை புரிஞ்சுக்கோ.
ராதா.
ரஞ்சித் என்னாச்சு? ஏன் இங்கே தனியாக நிற்கிற? அந்த மனோஜ் வந்ததா சொன்னாங்க, திரும்பவும் பிரச்சனையில் இழுத்து விட்டானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. இன்னைக்கு ராதா எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா, அதான் அவள் மனசு மாறிட்டான்னு நினச்சேன். ஆனால் இல்லை, அவள் இன்னும் அப்படியே தான் இருக்கா அனு.
என்னது, ராதா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாளா?
நம்ம மனோஜை பற்றி ராதாவுக்கு வேகமாக தெரிய வைக்கணும் அனு.
அதுக்கு தான் ரஞ்சித் நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ண சொல்கிறீங்க, அவனை பற்றின எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல. சரி ரஞ்சித், நீ எதுவும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத. அவள் இப்போ தான் உன்னை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கா, அவளே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவா. சரி ரஞ்சித், எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு நான் வரேன்.
ஆ ஓகே அனு.
என்ன மேடம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல.
அதை எதுக்குடா நீ கேட்குற?
ஏதோ பண்ணி எங்கள் மேரேஜை நிப்பாட்டிட்ட. ஆனால் நான் உன்னை என்னமோ நினச்சேன். நீ இவ்வளோ புத்திசாலியாக இருப்பேன்னு எனக்கு தெரியாதுப்பா. பரவாயில்ல அனு, உன்னை பாராட்டுறதுக்கு வார்த்தையே வரல. இந்த விஷயத்த ராகு கிட்ட சொன்னால் எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாரு. இந்த விஷயத்த உங்கள் மாமியாருக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் தெரிஞ்சா என்ன ஆகும் கொஞ்சம் நினச்சி பாருங்க.
என்னடா பிளாக்மெயில் பண்ணுறியா?
ஐயோ என்ன மேடம், என்ன போய் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? பரவாயில்ல அனு மேடம், ஆனால் நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான்.
ஹாய் மனோஜ், எப்போ வந்தீங்க?
ஆ ஜஸ்ட் இப்போ தான் சார் வந்தேன். ரக்ஷன் சார் கூட பேசிகிட்டு இருந்தேன். அனு மேடம் வந்தாங்க, அதான் பேசிகிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல மனோஜ், உங்கள் இடத்துல யார் இருந்தாலும் எங்கள் மேலே ரொம்ப கோபமாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவர்.
யார் இவனா?
ஏதோ பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் நான் வரவும் சடனாக பேச்ச நிப்பாட்டிட்டீங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை சார், மேரேஜை பற்றி தான் கேட்டுட்டு இருக்காங்க.
என்ன அனு, முடிஞ்சு போனதே பேசிகிட்டு இருப்பியா?
இல்லை ரகு, அது வந்து
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க சும்மா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என் கல்யாணம் நின்றதில் அவங்களுக்கும் பங்கு இருக்குல்ல.
என்ன என்ன சம்மந்தம் இருக்கு? அனுக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஆ அது அப்படி சொல்லலை சார், இந்த கல்யாணம் நின்றதில் அவங்களுக்கும் சங்கடம் தானான்னு சொல்ல வந்தேன். இல்லை மேடம்?
ஆ ஆ ஆமாம்.
ஒரு செகண்டில் நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஒருவேளை அணுக்கும் சம்மந்தம் இருக்கோ என்னமோன்னு. சரி அனு, நீ பேசிக்கிட்டு இரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் இப்போ வரேன்.
ஆ ஓகே ரகு. டேய், உன் மனசில் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? இப்படியெல்லாம் பேசினா நான் பயந்துருவானா என்ன?
அப்போனா உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் உனக்கு பயம் இல்லை. ஃபர்ஸ்ட் உன் மாமியார் கிட்ட சொல்லி ஒன்றா தான் அந்த வீட்டை விட்டு துரத்தணும். அப்போ தான் என் ரூட்டு கிளியர் ஆகும்.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுடா. என் ஃபேமிலியில் இருக்கவங்கள உன்னால் எதுவும் பண்ண முடியாது.
என்னங்க சிஸ்டர், என்னை இவ்வளோ சீப்பாக நினச்சிட்டீங்க? நான் ஒன்றும் அவ்வளோ ரொம்ப மோசமானவன்லாம் இல்லை. பாவம் இந்த ராதா பொண்ணு, என் பிளானில் அவளை யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அப்புறம் ஒன்று, பார்க்குறதுக்கு நீ கூட ரொம்ப அழகாக தான் இருக்க.
டேய் பொறுக்கி, சீ, இவ்வளோ சீப்பானவனா நீ? நல்ல வேளை உனக்கும் ராதாவுக்கும் மேரேஜ் ஆகலை. இல்லைன்னா அவன் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? மறுநாளே உன் வீட்டுக்கு அனுப்பியிருப்பேன்.
சீ, இதுக்கு மேலே உங்ககிட்ட நின்று பேசுகிறதே வேஸ்ட்டு. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
போடி போ, திமுறாவா பேசிட்டு போகிற என்கிட்டயே. இந்த மனோஜ் யாருன்னு காட்டுறேன். இந்த ராதாவோட மனசை மாற்றி இந்த மனோஜ் தான் வேணும்னு சொல்ல வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்புறம் இருக்கு உங்கள் எல்லாருக்கும்.